ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய வணக்கம். வாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ் போட்டிருந்தீங்க. அந்த லைவில் வந்து சேட் பண்ணுறது எதுவுமே காட்டல, அப்படியே நின்றுக்குச்சு. இப்போ திருப்பியும் லைவ் வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னே தெரியலைங்க சிஸ்டர், எதுவுமே காட்டல. அதனால தான் அந்த லைவ்லேருந்து வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு இப்போ திருப்பியும் வந்திருக்கேன். பாருங்கள், இப்போ சார்ஜ் கம்மின்னு காட்டுது. ஒன்று போனால் ஒன்று வருது, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. சுந்தரி ராஜ்குமார் சிஸ்டர் வாங்க, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? சாம்பாருங்க சிஸ்டர், சவுசவு போட்டு சாம்பார், மீனுங்க, மீன் பொரித்தோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களாங்க சிஸ்டர்? நன்றி நன்றிங்க சிஸ்டர், லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. திடீர் திடீர்னு அப்படியே ஸ்டாப் ஆயிருதுங்க. ஓகே, நான் இட்லி சட்னி. நன்றி நன்றிங்க, சந்தோஷம். நல்லா சாப்பிடுங்க. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்னுடைய உடன்பிறவா இரு சகோதரிகளுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். குப்பன் ஏழுமலை வணக்கம். வணக்கம் குப்பன் ஏழுமலை, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேங்க, ரொம்ப சூப்பராக இருக்கேன். சாப்பிட்டாச்சுங்க. இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருப்பேனா? நான் தான் சாப்பாட்டு ராமனாச்சே. சாப்பிட்டேன்.
முத்துகிருஷ்ணன் ஹாய் ஹாய் முத்துகிருஷ்ணன் வாங்க. அப்பன் ஏழுமலையான் தீபாவளி நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றிங்க. சேம் டு you, உங்களுக்கும் என்னோட தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து லைவ்ல வாங்க. ஏன் யாரும் லைவுக்கு வரமாட்டேங்கிறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம்? என்னோட லைவ்ல வந்து நான் நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்தும் நீங்கள் என்னோட லைவுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன் நான். என்னதான் எதிர்பார்க்குறீங்க லைவ்ல? எந்த மாதிரி வீடியோ போட்டால் தான் நீங்கள் எல்லாரும் வியூவர்ஸ் போக வைப்பீங்க, பார்ப்பீங்க? உங்கள் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். முத்துகிருஷ்ணன் உங்களை மீட் பண்ணணும். மீட் பண்ணலாமா? மீட் பண்ணி என்னப்பா சொல்லணும் சொல்லுங்கப்பா. இப்படியே சொல்லுங்க தம்பி. என்ன விஷயம்ப்பா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன் அக்கா. நான் எப்போதும் உங்கள் வீடியோ பார்ப்பேன், சப்போர்ட் பண்ணுவேன் சகோதரி. நன்றி நன்றி சகோதரி. அதை நீங்க சொல்லவே வேணாம், எனக்கு தெரியும். நீங்க சரஸ்வதி சிஸ்டர், நீங்க கிளாரா மேரி சிஸ்டர் எல்லாமே எனக்கு சப்போர்ட்டா இருப்பீங்க. நான் சொல்லவே வேணாம் உங்களுக்கு. எல்லாருமே நான் வீடியோ போட்டதுமே அடுத்த கமெண்ட் நீங்க தான் எனக்கு தொடர்ந்து கமெண்ட் பண்ணுவீங்க.
முத்துக்குமார் வாங்க. முத்துக்குமார் எப்படி இருக்கீங்க? வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். சூப்பர் சூப்பர்ப்பா. நல்லா இருங்க. தீபாவளி நல்லா கொண்டாடுங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தங்கம். லைவ் வந்தா முன்னாடியே டைம் சொல்லுங்க ரேவதி. எல்லோரும் வேலையை முடித்து விட்டு ரெடியா இருப்பாங்க. எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு ரெடியா வர்ற அளவுக்கு நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளாங்க சிஸ்டர்? ஏதோ போற போக்குல லைவ் போட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பா 9 மணியிலிருந்து போடலாங்க லைவ். 9 மணிக்கு ஆரம்பிக்கலாங்க நாளையிலிருந்து லைவ். உங்க லைவ் டெய்லியும் ஒரு ஹாய் சொல்லாம போக மாட்டேன். நன்றிப்பா, நன்றிப்பா. ரொம்ப சந்தோஷம். இப்படியே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாட்டை ஆண்டவன் ஹாய் டியர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேங்க. நீங்க எங்க போயிட்டீங்க? ஏன் 2-3 நாளா லைவுக்கு வரல? என்னோட லைவ் உங்களுக்கு பிடிக்கலையா? எதனால லைவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்க எல்லாரையும் நம்பி தானே நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். இப்படி பண்ணீங்கன்னா எப்படி? தீபாவளி வாழ்த்துக்கள். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளோ நாள் வராமல் இருந்தது போதும். இனிமேலாவது என்னோட லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
டியர் நேத்து நான் வந்தேன். அப்படிங்களா? ஓ, அப்ப நான் தான் கவனிக்கலையோ. எனக்கு என்னமோ இந்த பேரை பார்த்தே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சுங்க. அதனால தான் சொன்னேன். சாரி, மன்னிச்சிடுங்க. முத்து ரேவதி, உங்க நேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிங்களா? சரிங்க சரிங்க, நன்றிங்க. ரொம்ப சந்தோஷம். மெசேஜ் ஃபார் ஹோல்டுன்னு ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இன்னைக்கு அங்கு மழை பெய்ததா சகோதரி? இங்கே சென்னையில செம மழை. இல்லைங்க சிஸ்டர், எங்க ஊர்ல மழையே வரலைங்களே. சென்னையில மழைங்களா? சரி சரி. தீபாவளி ஒர்க் போகலையா? இல்லைங்க, வேலை இல்லை. மழையே இல்லையே எங்க ஊர்ல. மழை பெஞ்சாதான் வேலை. மழையும் இல்லை, வேலையும் இல்லை. 2 நாட்களாக நல்ல மழை. கிளைமேட் சூப்பரா இருக்கு. அப்படிங்களா? இங்க கிளைமேட் வந்து காலையில நேரத்துல ஒரு 9 மணி வரைக்கும் நல்லா இருக்குங்க. மதியானமெல்லாம் வெயில் அப்படியே பயங்கரமா பங்குனி மாச வெயில் மாதிரி பல்ல காட்டிட்டு அடிக்குது வெயில். உங்க ஊர்ல மட்டும் மழை இல்ல. ஆமாங்க, எங்க ஊர்ல ரொம்ப நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. நல்லவங்க இருந்தா மழை பெய்யாது இல்ல. அவ்வளோ நல்லவங்க இருக்காங்க எங்க ஊர்ல. அதனால வரமாட்டேங்குது மழை. ஒரே ஒரு மழை பெஞ்சுதுங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் மழை வரல.
விவசாயம் பண்ணுற இடத்துல மழை வந்தாலும் நல்லாயிருக்கும் விவசாயம் பண்ணுறதுக்கு. காடுல எல்லாம் போன வருஷமெல்லாம் பேஞ்ச மழையில கிணத்துல அவ்வளோ தண்ணி. ஒரு நாளைக்கு நீங்கள் லைவ் வந்தீங்கன்னா 4 டைம் ஃபோன் எடுத்து பார்த்து கொண்டே இருப்பேன். அப்படிங்களா? அப்படிங்களா சிஸ்டர்? ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க சிஸ்டர். ரொம்ப ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஊர்ல உங்களை தவிர யாரும் நல்லவங்க இல்லை. அதுதான். ஆமாங்க. நான் என்ன நல்லவங்க? நான் என்ன எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கறேனா? சொல்லுங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் மரம் மட்டை எல்லாம் வெட்டி எல்லாம் கம்பி வேலி போட்டுட்டாங்க எங்கே பார்த்தாலும். உங்கள் அமைதி எங்களை சோதனை செய்கிறது. பேசாம பேசாம உன் பேச்சை கேட்க ஓடோடி வந்த எங்களை ஏமாற்றி விடாதே. என்ன பேசிட்டு சொல்லுங்க. நீங்க கேள்வி கேட்டால் தானே நான் பேச முடியும். நீங்க எதுவுமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் நான் என்ன பேசட்டும்? தன்னை போல பேசட்டா சொல்லுங்க. நீங்க ஏதாவது கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். உங்களை பத்தி சொல்லுங்க. என்னை பத்தி நான் டெய்லி லைவ்ல சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். திருப்பி திருப்பி சொன்னாலும் சொன்னதையே தான் சொல்ல போறேன். புதுசா நான் என்ன சொல்லட்டும்? லைவ் போட்டு பிறர் கவலையை போக்கும் ரேவதி. இதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். என்னை பார்த்தா நீங்க தான் கவலைப்படுவீங்க. ஏன்னா என்னோட முக ராசி அப்படி. கண்டிப்பா முயற்சி பண்றேங்க. இப்பதானே நான் லைவ் போடவே பழகிட்டு இருக்கேன். இனிமேல் எப்படி பேசுறதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேங்க. தெரிஞ்சுட்டு உங்க எல்லாரையும் கண்டிப்பா நான் சந்தோஷப்படுத்துவேன். அள்ளி கொடுத்தால்தான் நல்லவங்களா? பிறருக்கு கொடுத்தல் நினைக்காமல் இருந்தால் போதும். கெடுதல் நினைக்காம இருந்தால் போதும், நல்லவங்க தான். கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ் பண்ணிட்டு வரலாம். அம்மா வீடும் உங்க வீடும் பக்கமா தோழி? ஆமாங்க ஆமாங்க. ஒரே ஊர் தான். ஒரு 10 மீட்டர் தூரம் தான் இருக்கும்.
மாடல் ட்ரெஸ்னால் எந்த மாதிரி மாடல் ட்ரெஸ் கேட்குறீங்க? நீச்சல் உடையா இல்லை சுடிதாரு மிடியா சொல்லுங்க. முத்துக்குமார், நீங்கள் சூப்பராக இருக்கீங்க, அழகா பேசுகிறீங்க, இது போதாதா டியர்? நன்றி நன்றிங்க நன்றிங்க. சந்தோஷ் ஹாய் செல்லம். ஹாய் சந்தோஷ், வந்துட்டீங்களா? வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தூங்கிட்டீங்களா? தீபாவளி வாழ்த்துக்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வந்துருச்சு பாருங்க, மெசேஜ் ஹோல்டுன்னு வந்துருச்சு. நல்லா இருக்கேன். சூப்பர் சூப்பர், நல்லா இருங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன பிடிச்சிருக்கா? நன்றி நன்றிங்க நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க போதும். அப்படியெல்லாம் இல்லை, நல்ல ஹோம்லியா. அப்படிங்களா? நன்றி நன்றி. கல்யாணம் பண்ணிக்கிறீங்களாவா? கல்யாணம் நான் ஏற்கனவே பண்ணிட்டேங்க.